வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. பிரம்ம வித்தை, பிரம்மத்தை பற்றின வித்தை, அந்த ஒரு நாலேஜ் நமக்கு கண்டிப்பாக வேணும். நம்ம புலன் வழியாகவே இயங்கிட்டு நம்ம செய்கிறது சரி அப்படின்னு நினைக்கிறோம். கிடையாது. இந்த புலன்களை கடந்து இந்த அண்ட சராசரம் எல்லாம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத நம்ம யோசித்து ஆழ்ந்து போக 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 புலன்களை நாம் மறந்து மெய்ப்பொருளோடு நாம் இணைவோம். அப்போ அது என்ன அப்படின்னா அதுதான் தன்னை அறிதல். அப்போ புலன்களை நாம் கடந்து நம்ம மெய்ப்பொருளோடு இணையும் பொழுது நம்ம எங்கேருந்து வந்தோம், அதனால் அப்போ அவன்தான் நம்ம. அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி, குரு சொல்லியிருக்கார் இல்லையா? அப்போ அது அணுவாக இருக்கிறதும் நம்ம தான், அந்த ஒன்றா இருக்கிறது நம்ம தான், பலவாக ஆனதும் நம்ம தான், அண்டங்கள் எல்லாமே உருவானது எல்லாமே இறைநிலையிலிருந்து தான் உருவாச்சு. அந்த இறைநிலையின் தன்மை அதுதான் அறிவாக நமக்குள்ளே இயங்கிட்டுருக்குன்னு நம்ம உணரும் பொழுது அந்த மெய்ப்பொருளே நாம் அப்படிங்கிறத நம்ம உணர்வோம். அது எப்போ அப்படின்னா நம்ம ஆழ்ந்து ஆழ்ந்து நம்மளோட தவ நிலையில் ஒன்றி ஒன்றி நின்று நம்ம பழகும் பொழுது தான் அந்த அறிவோட நுட்பம் நமக்கு தெரியும். அது இல்லாமல் புலன்களை நாம் நம்ம இஷ்டத்துக்கு நம்ம செயல்படுத்தும் பொழுது அந்த அறிவிலேயே தான் நம்ம போவோம். நம்ம அறிவு மாயை நிலையில் இருக்கும். அப்போ அறிவு நிலையை நாம் நோக்கி போகும் பொழுது புலன்கள் நம் கட்டுக்குள் வரும். அப்போ அறிவு நிலையை நோக்கி புலன்களை நாம் இயக்க முடியும். அதனால்தான் புலன்களை அளவோடும் முறையோடும் நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தெரியணும்னா மெய்ப்பொருளோடு நாம் இணைந்தால் மட்டுமே புலன்களை நம் கட்டுக்குள் வைத்து கொள்ள முடியும். மெய்ப்பொருளோடு இணைந்து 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 பழகும் பொழுது புலன்களோட அளவும் தரமும் நம்மளுக்கு புரிய வரும். எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வரும். மெய்ப்பொருளோடு இணையிறது தான் இறை நம்மளோட இந்த பிறவியோட நோக்கமே அதுதான். பிரம்ம வித்தை அப்படிங்கிறது அதுதான். எல்லாத்தையும் எப்படி இறைநிலை உருவாக்குச்சுன்னா மனிதன் எல்லா விதத்துலேயும் மிஷினரியிலேருந்து எல்லாத்துலேயுமே அவனோட அறிவை கொண்டு தான் செயல்படுத்துகிறான் இல்லையா? அப்போ அந்த அறிவை கொண்டு செயல்படுத்தும் போது அந்த அறிவுக்குள்ளே இருக்கிறது யார்? இறைநிலை. அதை நம்ம உணரணும். நம்ம செய்கிறோம் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அதே போல தான் அதை கடந்து இந்த பிரம்மத்தை உருவாக்கணும். பிரம்ம வித்தையும் எவ்வாறு அப்படிங்கிறத இணைஞ்சிக்கணும், தெரிஞ்சுக்கணுன்னா மெய்ப்பொருளோடு நாம் இணைந்தால் மட்டுமே முடியும். ஒன்றி ஒன்றி மெய்ப்பொருளோடு இணைவோம். பிரம்ம வித்தையை அறிவோம். நம்மையும் நாம் அறிவோம். இறைநிலையோடு இணைவோம். வாழ்க வளமுடன்.